திருமலை நில ஆக்கிரமிப்புக்கு தீர்வின்றில் எதிர்ப்பு தொடரும், ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக நேற்று ஆர்ப்பாட்டம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகையும் அதனை தந்திருக்கிறது. முத்துநகர் மக்களின் காணி பிரச்சினைக்கு தீர்வு வேண்டும், ஜனாதிபதி செயலகம் முன்பாக போராட்டம் என்பதான தலைப்பு அதற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை இடைநிறுத்தியதை போன்று திருகோணமலை முத்துநகர் மக்களுடைய காணி பிரச்சினைக்கும் அரசாங்கம் தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும். முத்துநகர் மக்களை மாற்றான் தாய் பிள்ளை போல் பார்க்கக்கூடாது. இந்த மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபட தயார் என்று மக்கள் போராட்ட அமைப்பினுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்திருக்கின்றார். கிழக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டம் முத்துநகர் பிரதேச மக்கள் நேற்று வியாழக்கிழமை இவ்வகையான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமான பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதான தகவல்களையே நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான வேண்டுகோள்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஜனாதிபதி செயலகத்தின் முன்பாக முத்துநகர் எண்ணூறு ஏக்கர் விவசாய காணிகள் சூறையாடப்படுவதை நிறுத்து இந்திய கம்பெனிகளுடைய காணி மற்றும் வளத்திருட்டுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்குவோம் என்று பதாதைகளை ஏந்தியவாறு எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டம் முத்துநகர் பிரதேச மக்களுடன் பாரியதொரு பிரச்சனையை வெளிப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலகம் முன்பாக ஒன்று கூடினோம். முத்துநகர் பகுதியில் முன்னூற்றி ஐம்பத்தொரு குடும்பங்களின் காணிகள் பலவந்தமான முறையில் கையகப்படுத்தப்பட்டு அவற்றை கம்பெனிகளுக்கு விற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த பிரச்சனைகள் குறித்து இரண்டு வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி செயலகத்துக்கு அறிவுறுத்தியிருந்தோம். இருப்பினும் எந்தவிதமான தீர்வும் கிடைக்கவில்லை. முத்துநகர் பகுதியில் பரம்பரை விவசாய காணிகளை இவ்வாறு பலவந்தமான முறையில் கையகப்படுத்தப்படுகின்றன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுத் தருவதாக இந்த பிரதேச அரசியல்வாதிகள் தேர்தல் காலத்தில் குறிப்பிட்டார்கள். ஆனால் தற்போது எவரும் இந்த பிரச்சினை பற்றி பேசுவதில்லை. இந்த காணி பிரச்சினை பற்றி அரசாங்கத்தின் உறுப்பினர்களுக்கு கண் திறக்கப்படவில்லை. எனவே அபிவிருத்தி கருத்திட்டங்களை வகுக்கும் போது சகல தரப்பினருடனும் கலந்துரையாடுவதாக ஜனாதிபதி நேற்று முன்தினம் குறிப்பிட்டிருந்தார். இதன் பிரகாரமே மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இது சிறந்தது. சகல தரப்பினரது இணக்கப்பாட்டுடன் அபிவிருத்தி கருத்திட்டங்களை செயற்படுத்த வேண்டும். ஜனாதிபதியின் இந்த தீர்மானம் ஏன் திருகோணமலை முத்துநகர் மக்களின் காணி பிரச்சனையின் போது எடுக்கப்படவில்லை? முத்துநகர் மக்களை ஏன் மாற்றான் தாய் பிள்ளையாக பார்க்க வேண்டும்? மன்னாரிலும் முத்துநகரிலும் இளைஞர்களே இருக்கிறார்கள். பலவந்தமான முறையில் மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் செயற்பாட்டுக்கு நாங்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்துவோம் என்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். கடந்த அரசாங்கங்கள் ஏற்றுக்கொண்ட அபிவிருத்தி கருத்திட்டங்களை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு ஆணை வழங்கவில்லை. மக்கள் ஆணைக்கு முரணாக செயற்பட்டு கம்பெனிகளின் விருப்பத்திற்கு ஏற்ப செயற்பட அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இந்த மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபட தயார். போலியான வாக்குறுதிகளை வழங்கி பிரச்சனைகளை மூடி மறைக்க முயற்சிக்க வேண்டாம் என்று அரசாங்கத்துக்கு குறிப்பிட்டுக் கொள்கிறோம். கையகப்படுத்தப்பட்ட முத்துநகர் காணிகள் அம்மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அதற்கு தொடர்ச்சியாக குரல் கொடுப்போம் என்பதான விடயம் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.